கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, எபிரேயர் 11வது அதிகாரம் என்பது மிக பிரபலமான, பிரசித்தி பெற்ற, நாம் அதிகமான முறை கேட்ட ஒரு அதிகாரமாக இருக்கும். விசுவாச பட்டியல். அநேக நபர்கள் அங்கே எழுதப்பட்டிருக்கிறார்கள். விசுவாசத்தில் யாரெல்லாம் தங்களை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டார்கள், தேவன் மீது விசுவாசம் வைத்தவர்கள், போராடினவர்கள், மரித்தவர்கள் என்று ஒரு பெரிய ஒரு லிஸ்டே இருக்கும் எபிரேயர் 11வது அதிகாரம். இந்த அதிகாரத்தை முடித்ததுக்கு அப்புறமாக எபிரேயர் 12வது அதிகாரம் இப்படியாக ஆரம்பிக்கிறது. ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க என்று சொல்லி பார்க்கிறோம். அப்படி என்றால் 11வது அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிற நபர்களை அல்லாமல் இன்னும் நிறைய பேர் இருக்கிறார்கள். இன்னும் நிறைய பேர். அப்படி என்றால் அவ்வளவு பேரையும் இங்கே மேகம் போன்ற திரளான சாட்சிகள் என்று சொல்லி நமக்கு வர்ணிக்கப்பட்டிருக்கிறது. நம்மை சூழ்ந்து இவ்வளவு சாட்சிகள் இருக்கிறார்கள். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? இதையெல்லாம் பார்க்காமல் ஏதோ ஒன்று ரெண்டு பாரமான காரியங்கள் அல்லது நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதனால் தான் இங்கே எச்சரிப்பாக சொல்லப்பட்டிருக்கிறது, பாரமான யாவற்றையும். நம்முடைய வாழ்க்கையிலே பல போராட்டங்கள், பாரங்கள், பொருளாதார நெருக்கடிகள், கவலைகள், ஏதாவது ஒன்று அந்த பாரம் நம்மளே ஏற்றிக்கிறோம். நம்மளே தேவையில்லாமல் பல பாரங்களை ஏற்றிக்கொள்கிறோம், அவைகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். அதே போல் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவம் என்று சொல்லி பார்க்கிறோம். பாவங்கள் அல்ல, பாவம். எல்லா மனிதர்களுக்குமே இந்த போதை மருந்து உபயோகிப்பவர்கள் அல்லது மிக பயங்கர முரட்டாட்டம் உள்ளவர்களுக்கு மட்டும்தான் எல்லா பாவத்தையும் கலந்தடிச்சு பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் பல நபர்களை நீங்கள் கூர்ந்து பார்த்தீர்கள் என்றால் ஒன்று பொய் சொல்வார்கள், அல்லது களவு செய்வார்கள், அல்லது ஏதாவது ஒன்று ரெண்டு பாவத்தை தான் அவங்க பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதிலிருந்து மீண்டு வர முடியாததாக அவர்கள் தங்களை அந்த புதைகுழியிலே மாட்டி வைத்துக் கொள்வார்கள். எதுக்காக சொல்லுகிறேன் என்று சொன்னால், அதாவது நமக்கு இருக்கிற ஒன்று ரெண்டு பாவத்தை நம்ம அதிலேருந்து வெளியில் வந்துடணும். அல்லது நிறைய பேர் அதிலேயே சிக்கி தவிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இப்போ என்ன பண்ணணும்னா, நம்ம அந்த பாவத்தை நோக்கி பார்க்காமல், ஐயோ நான் இதிலேயே உழன்று கொண்டு இருக்கிறேனே, இதை விட்டால் எனக்கு வேறு வழி இல்லை, அவ்வளோதான் நான் செத்தேன், இதில் வந்து எனக்கு ரட்சிப்பு கிடையாது, தேவன் என்னை வெறுத்து விட்டார், இப்படி பல பேர் ஒரு கழிவிறக்கத்திலே வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் என்ன பண்ணணுமா, மேகம் போன்ற திரளான இத்தனை சாட்சிகளை நம்ம உற்று பார்க்கணும். அவைகளை பார்த்து விட்டு நமக்குன்னு நியமிக்கப்பட்டிருக்கிற ஒரு ஓட்டம் இருக்கு இல்லையா, அந்த ஓட்டத்தில் இயேசுவை நோக்கி நம்ம பொறுமையோடு ஓட வேண்டும் என்று சொல்லி நமக்கு எச்சரிப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஆலோசனை கொடுக்கப்பட்டிருக்கிறது. தம்முடைய பிள்ளைகள் எந்த ஒரு காரணத்தை முன்னிட்டும் கொடுக்கப்பட்டிருக்கிற வாய்ப்பை இழந்துவிடக்கூடாது என்பதற்காக தேவன் இப்படிப்பட்ட அருமையான வார்த்தைகளை கொடுத்திருக்கிறார்.
சிந்தித்து செயல்படுவோம்.